அன்பு இறைமக்களே, ஈஃபில் டவர் அருகிலே இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அங்கே யாரும் வாகனத்தை நிறுத்த வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நிறுத்தியவர்கள் உடனடியாக அந்த வாகனத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஈஃபில் டவர் அருகிலே இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் கவனத்தோடு அந்த வாகனத்தை அங்கிருந்து அகற்றும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரியமானவர்களே, இரண்டு சக்கர வாகனங்கள் அனைத்தையும் புனித சமணசுகள் கண்ணீருள்ள வளாகத்தில் நிறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கோவிலை சுற்றி, பேராலயத்தை சுற்றி ஆங்காங்கே இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. தயவு செய்து உங்களுடைய இரண்டு சக்கர வாகனங்களை கொண்டு போய் புனித சமணசுகள் கண்ணீருள்ள வளாகத்தில் நிறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அங்கு நிறுத்துகின்ற பொழுதும், வேன்களை நிறுத்துகின்ற பொழுதும் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் உங்களுடைய வாகனங்களை குறித்த இடத்தில் நிறுத்துமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
துறவற சபை அருட்சகோதரிகள் அனைவருக்கும் இமாக்குலேட் கான்வென்ட்டில் தேநீரும் சிற்றுண்டியும் தயாராக இருக்கிறது. கவனிக்கவும், துறவற சபை அருட்சகோதரிகள் அனைவருக்கும் இமாக்குலேட் கான்வென்ட்டில் தேநீரும் சிற்றுண்டியும் தயாராக இருக்கிறது. தயவு செய்து அங்கே சென்று தேநீரும் சிற்றுண்டியும் அருந்திவிட்டு வரும்படி உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் ஃபாதர், உங்ககிட்ட கேட்கலாமா?
அவரது.